அனைத்துலக உயிரோடை தமிழ் ஐஎல்சி தமிழ் உயிரோடை தமிழில் அன்பர்களே, உலக நகர்வுகள் நிகழ்ச்சியில் இணைந்திருக்கிறீர்கள். இன்றைய உலக நகர்வுகள் நிகழ்ச்சியில் எங்களோடு பிரித்தானியாவிலிருந்து போரியல் ஆய்வாளர் அருஸ் அவர்கள் இணைகின்றார். வணக்கம் அருஸ் அவர்களே.
வணக்கம் தனாஜானி, அனைத்துலக உயிரோடை தமிழ் உறவுகளுக்கு அன்பு வணக்கம்.
இன்னும் ஒரு உலக நகர்வுகள் நிகழ்ச்சியில் இணைந்திருக்கின்றோம். இன்றைய உலக நகர்வுகள் நிகழ்ச்சியில் நாங்கள் முதலில் தென்கொரியாவில் அங்கே ஒரு மாற்றம் வந்திருக்கின்றது. இராணுவ சட்டம் கொண்டு வந்திருக்கின்றார்கள், மார்ஷல் லோ கொண்டு வந்திருந்தார்கள். அதனைத் தொடர்ந்து அங்கே சர்ச்சைகள் ஏற்பட்டிருக்கின்றது. அந்த நிலைமைகளை முதலில் அறிந்து கொள்வோம். என்றால் தென்கொரியாவை பொறுத்த மட்டில் சுமூகமாக அந்த நாடு இயல்பு வாழ்க்கையில் இருந்து கொண்டு வந்தது. இருந்தா போல் இவ்வாறான ஒரு நிலைமை வந்ததுக்கு என்ன காரணம் என்பதை நாங்கள் அரசர்களிடம் கேட்டுக்கொள்வோம். வணக்கம் அரசர்களை, கூறுங்கள், என்ன நடந்தது?
ஓ அண்மைய காலங்களில் உங்களுக்கு தெரியும், ஒவ்வொரு நாட்டிலும் ஏதோ ஒரு வகையில் இருதரப்பும், உதாரணமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் அமெரிக்காவுக்கு சார்பான நாடுகளில் ரஷ்ய தரப்பும், ரஷ்யாவுக்கு சார்பான நாடுகளில் அமெரிக்க தரப்பும் தொடர்ச்சியாக குழப்பங்களை ஏற்படுத்துவது ஒரு வளமையான விடயமாக காணப்பட்டு கொண்டுதான் வருகின்றது. அதில் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் தென்கொரியாவுக்கும் வடகொரியாவுக்கும் ஏற்கனவே மிகப்பெரிய ஒரு சிக்கல்கள் இருக்கின்றன. ஆகாது. இப்ப அமெரிக்காவின் தேர்தலிலேயே ரஷ்யா தலையீடு செய்ததாக அல்லது ஈரான் தலையீடு செய்ததாக அமெரிக்கா தெரிவித்து வருகின்ற அதே நேரத்தில் இப்போது மற்றொரு குழப்பமாக தென்கொரியாவில் கடந்த இரண்டு வாரங்களாக மிகப்பெரிய ஒரு குழப்பங்கள் ஏற்பட்டிருக்கின்றன. அதாவது தென்கொரியாவின் அரச தலைவர் யூன் சுக் ஜியோல் வந்து கடந்த வாரம் ஒரு இராணுவ சட்டத்தை கொண்டு வந்திருந்தார். அந்த இராணுவ சட்டம் திடீரென்று ஐந்து மணி நேரத்தில் அகற்றப்பட்டாலும் அது மிகப்பெரிய ஒரு பரபரப்பை ஏற்படுத்தி இருந்தது தென்கொரியாவில். அவர் கொண்டு வந்தது என்னென்றால் தனது பதவியை கவுப்பதற்கு படைத்துறையில் சிலர் முயல்வதாக கூறித்தான் அந்த படை அந்த சட்டத்தை கொண்டு வந்திருந்தார். எதிர்கட்சிகள் அதில் ஈடுபட்டிருப்பதாகவும் குற்றம் சாட்டியிருந்தார். ஆனால் அதைத் தொடர்ந்து சில படை அதிகாரிகள் பதவி விலகியும் இருந்தார்கள். இது வந்து அங்கு அந்த எதிர்கட்சிகளுக்கு மிகப்பெரிய ஒரு ஒரு எதிர்ப்பு நடவடிக்கை களமாக மா மாறியிருந்தது. இதனை பயன்படுத்தி அவர்கள் அரசு தலைவர் மீதான நடவடிக்கை எடுப்பதற்கு, உதாரணமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த இராணுவ சட்டம் கொண்டு வந்த போது தென்கொரியா மிகப்பெரிய ஒரு தென்கொரிய மக்கள் மிகப்பெரிய ஒரு பதட்டத்தில் இருந்தார்கள். அப்ப அதன் பிற்பாடு முதலாவது அவர் மீதான நம்பிக்கையில்லா வாக்கெடுப்பை கொண்டு வந்தார்கள். அது வெற்றி பெறாது விட்டாலும் இரண்டாவது வாக்கெடுப்பை கடந்த சனிக்கிழமை கொண்டு வந்திருந்தார்கள். அதில் இப்ப முன்னூறு ஆசனங்களை கொண்ட நாடாளுமன்றத்தில் எல்லோரும் வாக்களித்திருந்தார்கள். கிட்டத்தட்ட இருநூற்றி நாலு வாக்குகள். ஏனென்றால் அந்த சட்டம் நிறைவேறுவ அவர் மீதான நம்பிக்கையில்லா தீர்மானம் நிறைவேறுவதற்கு இருநூறு வாக்குகள் தேவை. இருநூற்றி நாலு பேர் ஆதரவாகவும் எண்பத்தைந்து பேர் எதிராகவும் வாக்களித்திருந்தார்கள். எனவே சட்டம் நிறைவேறிவிட்டது. இனி வந்து நூற்றி எண்பது நாட்களுக்குள் மேல் நீதிமன்றம் வந்து இதனை உறுதிப்படுத்தினால் அவர் பதவி விலக வேண்டும். அந்த அவர் பதவி விலகினால் தற்போதைய பிரதமர் கேன் டூக் சூ வந்து ஒரு இடைக்கால அரசு தலைவராக பதவியேற்பார். தென்கொரியாவை பொறுத்தவரையில் ஒரு அரசு தலைவர் பதவி நீக்கப்படுவது இது முதலாவது தடவை இல்லை, இது இரண்டாவது தடவை. ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டும் பாக் யூன் பாய் வந்து அவர் மீது ரெண்டாயிரத்தி பதினாறு டிசம்பர் மாதம் ஒரு நம்பிக்கையில்லா பிரேரணை கொண்டு வரப்பட்டது. அதன் மூலம் அவர் பதவி பறிக்கப்பட்டது. பின்னர் ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு மார்ச் மாதம் அது அவர் நீதிமன்ற உத்தரவை தொடர்ந்து பதவி விலகியிருந்தார். கொரிய வளைகுடாவில் அடுத்த ஒரு மிக ஒரு பதற்றமான அல்லது ஒரு அரசியல் உறுதித்தன்மையற்ற நிலைமையை இப்போது இதன் மூலம் கொண்டு வந்திருக்கிறார்கள்.
நிச்சயமாக இவ்வாறான பிரச்சனைகள் வந்தால் இதற்கு பின்னால் மேற்கத்திய நாடுகளில் ஒரு நாடு பின்னால் இருந்துதான் இதை இயக்கிக் கொண்டிருப்பார்கள். யார் அவர்கள்?
ஓ இந்த பிரச்சனையில் வந்து தென்கொரியாவை பொறுத்தவரையில் முழுக்க முழுக்க அமெரிக்கா சார்பான நாடு. ஆஹ் வடகொரியாவுக்கும் தென்கொரியாவுக்கும் இடையிலான பிரச்சனைகள் தெரியும். ஆனால் இப்போ தென்கொரியா அதிபர் வந்து ஒரு சாஃப்ட், இதில் இரண்டு பிரச்சனை இருக்கு. ஒன்று, தென்கொரியா அதிபர் வந்து மிகவும் மென்போக்கை கடைபிடிப்பதும், ஆஹ் உக்ரைனுக்கு ஆதரவாக பெருமளவில் தனது கருத்துக்களை வெளியிடாததும், அல்லது வடகொரியாவுடன் ஒரு மென்போக்கை கடைபிடிப்பதும் இதற்கான காரணங்களாக இருக்க இருக்கலாம் என்று ஒரு தரப்பு கூறுகின்றது. அதே சமயம் மேற்குலக நாடுகள் இதற்கு இது இதற்கு எதிராக ரஷ்யா தலைமையிலான நாடுகள், வடகொரியா ரஷ்யா தலைமையிலான நாடுகளின் நடவடிக்கைகள் காரணமாக இருக்கலாம் என்றது அவர்களின் வாதமாக இருக்கின்றது. இதை எப்படியோ நீங்கள் பார்க்கலாம், இந்த தென்கொரியா வந்து பொருளாதார ரீதியாகவும் மிகவும் ஒரு பலமான நாடு. வடகொரியாவுடன் ஒப்பிடும் போது பல ஒப்பிடும் போது பல பல மடங்கு ப பலமான நாடு. ஆனால் அந்தந்த அந்த நாட்டில் கொண்டு வரப்படுகின்ற இவ்வாறான அரசியல் உறுதியற்ற தன்மை வந்து நாட்டுக்கு கடும் பொருளாதார சேதத்தை உண்டு பண்ணும் என்பதுடன் அது இது தொடர்ச்சியாக இந்த உலகத்தில தற்போது இருக்கின்ற எல்லா பிரச்சனைகள், கொதிநிலையில் இருக்கின்ற எல்லா பிரச்சனைகளுக்கும் மேலும் எண்ணெய் ஊற்றுவதாகத்தான் இந்த நடவடிக்கையும் அமையப் போகின்றது. அதாவது இந்த உலகத்தில நீங்கள் பார்த்தீங்கன்னா கொரிய வளைகுடாவை எடுத்தாலும் சரி, மத்திய கிழக்காக எடுத்தாலும் சரி, ஆசிய கண்டத்தை எடுத்தாலும் சரி, ஆப்பிரிக்காவை எடுத்தாலும் சரி, எந்த ஒரு பிரதேசமும் ஒரு அமைதியற்ற நிலைமையில் காணப்படு காணப்படுவதாகத்தான் பார்க்கலாம் என்று சொன்னால் எல்லாவற்றையும் ஏதோ ஒரு வழியில் இருதரப்பும் குழப்பத்துக்குள் உள்ளாக்கி கொண்டுதான் வருகிறார்கள். ஆசியா என்று பார்த்தால் தாய்வானுக்கு ஊடாக ஒரு பிரச்சனைகளை கொண்டு வருகிறார்கள். ஆப்பிரிக்க நாடுகளில் பெருமளவில் இப்ப சாட் பகுதியிலிருந்து பிரான்ஸ் படையினர் வெளியேறி கொண்டிருக்கிறார்கள். அதே போல மேற்காசிய நாடுகளில் மிகப்பெரிய குழப்பங்கள். அதே போல இப்போது வெனிசுலாவில் வெனிசுலாவின் எண்ணெய் ஒப்பந்தத்தை நிறுத்தப் போவதாக அமெரிக்கா தெரிவித்திருக்கின்றது. இப்ப உலகம் முழுவதிலும் ஏதோ ஒரு விதத்தில் மிகப்பெரிய ஒரு பதட்டமான ஒரு அரசியல் சூழ்நிலை தான் தொடர்ந்து காணப்படுகின்றது.
இன்னும் ஒரு பதட்டமான நிலை காணப்படுவது எங்கே என்றால் ஜோர்ஜியாவில். கடந்த இரண்டு வாரங்களுக்கு முன்னதாக நாங்கள் உரையாடும் பொழுது நீங்கள் கூறியிருந்தீர்கள், ஜோர்ஜியாவில் ஏற்பட்டிருக்கிற அந்த மாற்றங்கள் தொடர்பாக எவ்வாறு ஐரோப்பிய ஒன்றியத்துக்கு சார்பானவர்களும் எதிர்பானவர்களும் அந்த போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள் என்று. இப்பொழுது அரசு தலைவர் புதிதாக தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார். முன்ன நாள் உதைபந்தாட்ட வீரர் மான்செஸ்டர் சிட்டியைச் சேர்ந்தவர் என்ற செய்திகள் வருகின்றது. என்னுடைய நிலைமை எவ்வாறு இருக்கிறது ஜோர்ஜியாவுடைய நிலைமை?
ஜோர்ஜியா மிகப்பெரிய ஒரு சிக்கலில் இருந்து கொண்டு வந்தது. அதற்குரிய காரணம் ஜோர்ஜியாவின் அரசியல் அமைப்பு முறை. அங்கு பிரான்சில் இருந்து சென்ற பிரான்ஸ் தூதுவர், ஜோர்ஜியாவுக்கான பிரான்ஸ் தூதுவர் இரட்டை குடியுரிமையை எடுத்து அங்கு அரசு தலைவராக வெற்றி பெற்றது வந்து அது மிகப்பெரிய ஒரு சிக்கலை உருவாக்கி இருந்தது. ஒரு தெரியும், ஜோர்ஜியாவுக்கு மீது ரஷ்யா ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு இப்ப உக்ரைன் போர் போலதான் ரஷ்யா ஒரு உக்ரைன் போர் போலதான் ஒரு போரை மேற்கொண்டிருந்தது. அதுக்கு காரணம் ஜோர்ஜியா வந்து ஐரோப்பிய ஒன்றியத்தில் இணைவது, நேட்டோவில் இணைவது என்றதுக்கான காரணம். அதில் ஒரு பகுதியையும் ரஷ்யா தற்போது கைப்பற்றி வைத்திருக்கின்றது. இந்த நிலையில் ஜோர்ஜியாவை மீண்டும் இவர்கள் தங்களுடன் இணைப்பதற்கான முயற்சியாகத்தான், இதொரு இராணுவ புரட்சியாகத்தான் அந்த அரசு தலைவரின் பதவியை பார்த்தார்கள். அது நெடுக குழப்பம். இப்ப நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னால் ட்ரீம் பார்ட்டி தான் இப்ப நாடாளுமன்றத்தை வைத்திருக்கின்றது. அந்த ட்ரீம் பார்ட்டியின் பிரதமருக்கும் அரசு தலைவருக்கும், அவர் இன்னொரு கட்சியைச் சேர்ந்தவர், இரண்டு பேருக்கும் நெடு தினமும் பிரச்சனையாகத்தான் இருக்கின்றது. அண்மையில் உங்களுக்கு தெரியும், அந்த டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் பிரான்சுக்கு வந்த போது கூட இருவர் தான் அழைக்கப்பட்டிருந்தார், இருவர் அழைக்கப்பட்டிருந்தார்கள், பலர் அழைக்கப்பட்டிருந்தாலும் இருவர் முக்கியமாக அழைக்கப்பட்டிருந்தார். ஒன்று உக்ரைன் அதிபர் செலன்ஸ்கி, இரண்டாவது ஜோர்ஜியாவின் அதிபர். அப்ப அவரை பொறுத்தவரையில் அவர் ஐரோப்பிய ஒன்றியத்தைக்கு சார்பானது மட்டுமல்ல, நேட்டோவுக்கு சார்பானவர். ஆனால் பிரதமர் வந்து ரஷ்யாவுக்கு சார்பானவர். இந்த இழுபறி நிலையில் கடும் இரண்டு வாரங்களாக தொடர்ச்சியாக போராட்டங்களை அங்கு நடத்தி கொண்டிருக்கிறார்கள். போராட்டத்தை நடத்துவது வந்து அரசு தலைவரின் கட்சி பிரதமருக்கு எதிராக. பிரதமரின் கட்சி அந்த போராட்டத்தை அடக்குவதற்கு தனது படை பலத்தை பயன்படுத்தி கொண்டு வந்திருந்தது. இந்த நிலையில் தான் கடந்த சில மாதங்களுக்கு முன்னர் தேர்தல் நடைபெற்றிருந்தது. அதில் ட்ரீம் கட்சி வெற்றி பெற்றிருந்தது. அதனை மேற்குலக நாடுகள் ஏற்க மறுத்திருந்தன. அது நியாயமற்ற தேர்தல் என்று ஏற்க மறுத்திருந்தன. அதன் பிற்பாடு இப்போது நாடாளுமன்றம் ஒரு அதாவது ஒரு புதிய தனது கட்சியைச் சேர்ந்தவரை அரசு தலைவராக தேர்வு செய்திருக்கின்றார்கள். அப்ப அதற்கு பிற்பாடும் அங்கு போராட்டங்கள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. இந்த போராட்டத்துக்கான முக்கிய காரணம் என்னன்னு சொன்னால், அந்த ஜோர்ஜியாவுக்குள் வருகின்ற நிதி என்ஜிஓஸ் என்றது, மேற்குலக நாடுகள் என்ற என்ஜிஓ என்ற நிதி வந்து ரிஜிஸ்டர் பண்ணப்பட வேண்டும். அதாவது அந்த நாட்டுக்கு தெரிய, அரசாங்கத்துக்கு தெரியாமல் நிதி வரக்கூடாது. அதற்கு எதிராக இவர்கள் நிற்கிறார்கள். அது மனித உரிமை மீறல் என்று சொல்லியும் அங்கு எந்த நிதியையும் கொண்டு போகலாம் என்றும். உண்மை உங்களுக்கு தெரியும், என்ஜிஓஸ் என்றது மேற்குலகத்தின் என்ஜிஓஸ் என்றது அவை ஸ்பை அமைப்புகள் தான். தங்களின் உள்ளுக்கோ நுழைவதற்கான ஒரு ஒரு சுதந்திரத்தை அவர்கள் ஜோர்ஜியா வழங்க வேண்டும் என்பதற்கான ஒரு போராட்டமாகத்தான் இருக்கின்றது. எதிர்காலத்தில் தடைகளும் கொண்டு வரப்படலாம் என்ற ஒரு பிரச்சனை இருக்கின்றது. ஆனால் ஜோர்ஜியாவை பொறுத்தவரையில் என்ன பிரச்சனை இருந்தாலும் இந்த ரஷ்யாவின் நிலையில் ரஷ்யாவுடான உறவுகளை முறிப்பதற்கு தயாராக இல்லை. அவர்கள் அடிக்கடி உக்ரைனை உத உதாரணமாக காட்டுகிறார்கள். நாங்களும் மீண்டும் ஒரு உக்ரைனாக மாற தயாரில்லை என்று.
இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு தேர்தல் நிரம்பிய ஆண்டாக நாங்கள் ஆரம்பத்திலே கூறியிருந்தோம். அறுபதுக்கும் மேற்பட்ட நாடுகளில் தேர்தல். உங்களுக்கு தெரியும், டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார். அவர் முதல் தடவையாக பதவியில் இருக்கும் பொழுது இனவாதத்தை அவர் கக்கிக் கொண்டிருந்தார். அதைத் தொடர்ந்து நீங்கள் பார்த்துக்கின்றால் ஐரோப்பிய நாடுகளில் ஹங்கேரி, ஜெர்மனி, பிரான்ஸ் போன்ற நாடுகளில் தொடர்ச்சியாக இந்த இனவாதத்தை கக்குகின்ற அரசு வருவது போல் தெரிய வருகின்றது. இது என்ன விதமான மாற்றத்தை ஏற்படுத்த போகின்றது இந்த சமீபத்தில் நடைபெறுகின்ற விடயங்களை பார்க்கும் பொழுது?
உண்மையில் இப்போ இந்த மேற்குலக நாடுகள் மேற்கொண்டு வருகின்ற நடைமுறைகள் அல்லது அப்ரோச் என்று சொல்லலாம், அந்த அது வந்து இந்த மக்களிடமும் ஒரு இனவாதத்தை தூண்டுவதாகத்தான் இருக்கின்றது. இப்போ மத்திய கிழக்கு மீதான போர், அது முஸ்லிம் மக்களுக்கும் ஐரோப்பிய மக்கள் அல்லது அமெரிக்க மக்களுக்கும் இடையிலான ஏற்படுத்துகின்ற விரிசல்கள், அது மட்டும் மட்டுமட்டாது ஆசிய நாடுகள் மீது, உதாரணமாக சீனா மீதானது, அதே போல ஆப்பிரிக்க நாடுகள், அது அந்த மக்களிடமும் ஒரு இனவாதத்தை தூண்டுகின்றது. அந்த இனவாதத்துக்குரிய முக்கிய காரணம் என்னென்றால் அவர்களுடைய பொருளாதார வீழ்ச்சியும் வாழ்க்கை தர வீழ்ச்சியும். முதலில் வாழ்க்கை தரத்தை அவர்களது வாழ்க்கை தரம் நன்றாக இருந்த போது ஏதோ மற்ற நாடு மற்ற மக்களை மதிப்பதாகவும் நேசிப்பதாகவும் தான் காட்டிக்கொண்டார்கள். ஆனால் இப்போது இந்த எல்லா நாட்டு மக்களும் மிகவும் ஒரு தொழில்நுட்ப ரீதியாகவோ கல்வி ரீதியாகவோ முன்னோக்கி வந்து அவர்களின் முன்னேற்றங்கள் வந்து அவர்கள் தாங்களாகவே முன்னகரும் என்ற நேரத்தில் தாங்கள் பின்தங்கி விடுகின்ற ஒரு நிலையை உணரும் போது அவர்களிடம் கடுமையான இனவாதத்தை காணக்கூடியதாக இருக்கின்றது. இப்போ நீங்கள் இங்கே இங்கே பார்த்தீங்கன்னா பிரான்சிலும் அதே நிலைமைதான். உங்களுக்கு தெரியும், அண்மையில் பிரான்ஸ் அரசு அரசு பிரதமர் கூட பதவி விலகி இருந்தார். இப்போது மீண்டும் ஒருவரை நியமித்திருக்கிறார்கள். ஜெர்மன் அரசு மீது இப்போது நம்பிக்கை இல்லா பிரேரணை கொண்டு வரப்பட்டிருக்கிறது. இப்போது அந்த அந்த அரசும் வந்து ஜனவரி மாதம் பதவி விலகலாம் என்று கூறப்படுகின்றது. அதே போல இங்க நீங்கள் பிரித்தானியாவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்ப நடைபெற போகின்ற உள்ளூராட்சி தேர்தலில் நைஜல் ஃபெராஜின் கட்சி வந்து மிகப்பெரிய ஒரு வெற்றியை ஈட்டலாம் என்ற ஒரு பிரச்சனை எழுந்திருக்கின்றது. ஏனென்று சொன்னால் தற்போதைய லேபர் கட்சிக்கு கூட ஆதரவுகள் கடுமையாக குறைந்து வருகின்றது. இந்த பிரச்சனைக்குரிய காரணம் வந்து நீங்கள் கூறியது போல அமெரிக்காவிலும் அவ்வாறான ஒரு நிலைமைதான். இப்ப இந்த பிரச்சனை வருவதற்குரிய காரணம் வந்து இந்த ஏனைய நாடுகளின் வாழ்க்கை தரத்தையும் வாழ்க்கை தரமும் அவர்கள் இந்த தொழில்நுட்பமும் கல்வி அறிவும் உயர்ந்து வருவதும் அதற்கு ஈடாக மேற்குலக நாடுகள் ஈடு கொடுக்க முடியாதது, பொருளாதார ரீதியாக அவர்கள் வளர்ந்து வருவது. அடுத்ததாக மேற்குலக நாடுகளால் தாங்கள் தான் உலகத்தை ஆட்சி செய்கிறவர்கள் என்றால் ஒரு முனைவாக்கப்பட்ட அந்த உலக ஒழுங்கு சீர்குலைந்து வருவதும் தான் இந்த தலை இந்த அமைப்புகள் அல்லது இந்த கட்சிகள் இந்த தலை தூக்கலுக்கான ஒரு முக்கிய காரணமாக பார்க்கப்படுகிறது.
இப்ப நீங்கள் பேசும்பொழுது கூறினீர்கள், பல பிராந்தியங்களில் கொதி நிலையில் நிற்கின்ற என்று கூறினீர்கள். நிறைய போர் நடந்து கொண்டிருக்கின்றது நிறைய இடங்களில். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நிறைவுக்கு வரப்போகின்றது. இனி அமெரிக்காவுடைய அதிபர் வர இருக்கின்றார் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள். அப்ப எவ்வாறு இந்த போர் அடுத்த ஆண்டுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கு எடுத்துச் செல்லப்படும், பெரிசாக விரிவடைவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறதா?
டொனால்ட் ட்ரம்பை பொறுத்தவரையில் இந்த போரை அதி அதிக அளவில் விரி விரிவடைய விடாது இந்த போரை நிறுத்துவது, அடுத்தது பொருளாதார ரீதியாக பல நாடுகளை ஆக்கிரமிப்பது அல்லது வீழ்த்துவது என்பதுதான் அவரின் திட்டமாக இருக்கின்றது. நேரடியான இராணுவ நடவடிக்கைகளை விடுத்து உதாரணமா நீங்க பார்க்கலாம், உக்ரைனில் கூட போரை நிறுத்தப் போவதாக கூறியிருக்கிறார். அதற்கான ஃபார்முலாவை இன்னும் அவர் கூறவில்லை. ஆனால் அதே சமயம் சீனா மீதான பொருளாதார தடை, சீனா மீது மட்டுமல்ல, கனடாவாக இருக்கலாம், மெக்சிகோவாக இருக்கலாம், ஆனால் ஐரோப்பிய ஒன்றியமாக இருக்கலாம். ஆனால் பிரச்சனை என்னவென்று சொன்னால் இதற்கு பதிலடியாக கனடாவும் இதற்கு பதிலடியாக பதிலடி கொடுக்கும் என்று கூறுகிறது, சீனாவும் அதைத்தான் தெளிவாக கூறியிருக்கின்றது. பொருளாதார போர் என்று வரும்போது யாரும் இங்கு வெல்லப் போவதில்லை என்றுதான் சீனா கூறியிருக்கின்றது. நீங்களும் தோற்பீர்கள், நாங்களும் தோற்பீர்கள், தோற்போம். எனவே நீங்கள் ஒன்றை செய்யுங்கள், அதாவது நீங்கள் எவ்வளவு தூரத்துக்கு சீனாவின் பொருளாதாரத்தை மதிக்கிறீங்களோ அதனை அதே அதே அளவான மதிப்பு மதிப்பைத்தான் தாங்கள் தரலாம் என்று. இப்ப அமெரிக்கா வந்து கடந்த அண்மையில் வந்து சீனாவுக்கான மென் மென் கடத்திகளை உற்பத்தி செய்யும் நிறுவனங்கள் இயந்திரங்களுக்கான தடையை விதித்தது. ஆனால் சீனா உடனடியாகவே அமெரிக்காவுக்கு அனுப்பப்படும் மென் கடத்திகளை செய்ய பயன்படும் உலோகப் பொருட்களை தடை செய்திருக்கிறது. இப்ப அவர்கள் திரும்ப கூறியிருக்கிறார்கள், நாங்கள் பதிலடி தருவோம் என்று கூறியிருக்கிறார்கள். ஒன்று. அப்ப அடுத்ததாக நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்ப போரை பொறுத்தவரையில் உக்ரைன் போர் தணிவுக்கு நிலைக்கு வந்தாலும் மத்திய கிழக்கில் போர் தணிவு நிலைக்கு வரக்கூடிய சாத்தியக்கூறுகள் மிக மிக அரிதாகத்தான் காணப்படுகின்றது. இப்ப ட்ரம்ப் வந்த பிற்பாடு ஈரான் மீது தாக்குதல் நடத்தலாம் என்றால் அவர்களுக்கு சிரியா மீது இப்போது இஸ்ரேல் இப்போதும் தொடர்ச்சியாக அந்த அந்த நாட்டின் கட்டுமானங்களை அழித்து வருகின்றது. ஐக்கிய நாடுகள் சபை பார்த்து கொண்டுதான் இருக்கின்றது. ஒரு நாட்டின் கட்டுமானங்களை இன்னொரு நாடு வான்படை மூலம் அழித்துக் கொண்டிருப்பதை எல்லோரும் பார்த்து கொண்டுதான் இருக்கிறார்கள். இப்ப இதே போன்ற ஒரு நிலையை இவர்கள் ஈரான் மீது எடுப்பார்களாக இருந்தால் அது இந்த மத்திய கிழக்கு போரை அதிக அளவுக்கு பெரிய ஒரு விரிவாக்கத்துக்கு கொண்டு செல்லும்.
நிறைய பிராந்தியங்களில் இந்த போர் நடந்து கொண்டிருப்பது வரப்போகின்ற ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போகிறது என்றுதான் கூறலாம். இன்றைய உலக நகர்வுகள் நிகழ்ச்சியில் இணைந்து உலக நகர்வுகளை அவதானித்து உயிரோடை தமிழ் உறவுகளுக்கு எடுத்து வந்தமைக்காக உயிரோடை தமிழ் அன்பர்கள் சார்பாக நன்றி கூறிக்கொண்டு மீண்டும் இன்னும் ஒரு நிகழ்ச்சி இணைந்திருப்போம். அதுவரைக்கும் நன்றி, வணக்கம் அரசவர்களே.
நன்றி, வணக்கம்.